Thank you second like. மூணாவது லைக். Thank you. என்ன சாப்பிட்டீங்க? ஐடி பிடிச்சி இந்த லைவ் பிடிச்சிருந்தா ஐடியை போய் சப்போர்ட் பண்ணுங்க. ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிட்டு ஷார்ட்ஸ் வீடியோஸ் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? கரண்ட் இல்லைங்க இங்க. வானம் தான் இருட்டுச்சு, மழைலாம் இல்லை. ஆனால் கரண்ட் இல்லை. இவ்வளோ நேரம் கரண்ட் இல்லை, லேட் ஆயிடுச்சு கரண்ட் வருது. சாப்பிட்டேன் sambar. My favourite always sambar. நாளைக்கு சாட்டர்டே, பட் இன்னைக்கே சாம்பார். நாளைக்கும் என்ன பாரு. என்ன பண்ணுறது? ஹாய் மனோஜ் தம்பி, welcome. Like பண்ணுங்க, ஐடியை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you like போட்டவங்களுக்கெல்லாம். சாப்பிட்டேன் மனோஜ், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Thank you. Shadika யார் அது ஒரு லைக் போட்டது? Thank you Prem, நீங்கள் தானா? Thank you தம்பி. சாப்பிட்டேன் பிரேம், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
டாடி மழை வரும். ஆ ஆனா அறிகுறியே இல்லை. ஆனா வானம் இருட்டுது, தூறுது, மின்னுது, ஆனா மழை மட்டும் இல்லை. என்னப்பா நியாயம் இதெல்லாம்? இல்ல பிரேம், நான் ஏன் கோபமா இருக்கு? கோபமாலாம் இல்லை, தூக்கம் வருது இல்ல, தூ தூக்கம் வருது. தூங்கணும். ஓ குமரேஷா, நான் சொல்லிட்டா மழை வருமா? நீங்க வேற போங்க. ஆமா பிரேம், தூங்கணும் கண்டிப்பா. எம்ஆர் ஜானி, உங்க அம்மா தாண்டா கூட. ஏண்டா வரும்போதே வாங்கி வாங்கி கட்டிக்கணும்னு வரீங்க தமிழ்நாட்டுல. என்னடா வராங்க தொடப்ப கட்டி உள்ள என்ட்ரி ஆகும்போதே வாங்கி கட்டணுன்னே வரீங்கடா. ஆனா வணக்கம். தூங்கணுங்க. ஆறு நீங்க போய் தூங்குங்க. தூக்கம் வந்தா. நான் தூக்கம் வரும்போது நான் தூங்குவேன்.